மழை பெய்து கொண்டிருந்தது. ஆனால் நீர்த்துளிகள் மேலிருந்து கீழாக அல்ல, கீழிருந்து மேலாக பறந்தன. சாலையோரம் நின்ற மரங்கள் தலைகீழாக வளர்ந்திருந்தன. வேர்கள் வானத்தை நோக்கி நீண்டன. ராகவன் தன் கையிலிருந்த கண்ணாடியை பார்த்தான். அதில் அவனது பிம்பம் சிரித்தது. ஆனால் ராகவன் சிரிக்கவில்லை. பிம்பம் கையசைத்தது. ராகவன் அசையவில்லை. நீ யார் என்று கேட்டான் ராகவன். நான்தான் நீ. ஆனால் மறுபக்கத்து உலகத்தில் இருக்கிறேன் என்றது பிம்பம். அங்கே எப்படி இருக்கிறது? இங்கே காலம் பின்னோக்கி நகர்கிறது. மனிதர்கள் இறப்பில் தொடங்கி பிறப்பில் முடிகிறார்கள். மரங்கள் தலைகீழாக வளர்கின்றன. இரவு சூரியன் உதிக்கிறது. பகலில் நட்சத்திரங்கள் தெரிகின்றன. ராகவன் கண்ணாடிக்குள் கை நீட்டினான். அவன் கை அதனுள் மறைந்தது. பிம்பம் அவனை உள்ளே இழுத்தது. திடீரென அவன் மறுபக்க உலகத்தில் இருந்தான். அங்கே எல்லாமே தலைகீழாக இருந்தது. மனிதர்கள் தலையால் நடந்தனர். பறவைகள் தரையில் நடந்தன. மீன்கள் வானத்தில் பறந்தன. ஒரு வயதான பெண் குழந்தையாக மாறிக்கொண்டிருந்தாள். ஒரு இடிந்த கட்டிடம் புதிதாக எழுந்து கொண்டிருந்தது. உடைந்த கண்ணாடி துண்டுகள் ஒன்று சேர்ந்து முழுமையாகின. இது எப்படி சாத்தியம் என்றான் ராகவன். காலம் என்பது ஒரு பிரமை. அது முன்னோக்கியும் செல்லலாம், பின்னோக்கியும் செல்லலாம். நாம் பார்க்கும் உலகம் உண்மையல்ல, நமது கண்களின் பிரதிபலிப்பு மட்டுமே என்றது அவன் பிம்பம். திடீரென மழை நின்றது. ஆனால் வானத்தில் நீர்த்துளிகள் உறைந்து நின்றன. காற்று பின்னோக்கி வீசியது. பூக்கள் மொட்டுக்களாக மாறின. ராகவன் தன் கையிலிருந்த கண்ணாடியை கீழே போட்டான். அது உடையவில்லை. மாறாக ஆயிரம் துண்டுகளாக இருந்தது ஒன்று சேர்ந்தது. அவன் கண் விழித்தபோது தன் படுக்கையில் இருந்தான். அருகில் கண்ணாடி இருந்தது. அதில் அவன் பிம்பம் தூங்கிக் கொண்டிருந்தது. யதார்த்தமும் கற்பனையும் கலந்த இக்கதையில் காலத்தின் பரிமாணங்கள், வாழ்வின் பிரதிபலிப்புகள், உண்மையின் பல முகங்கள் ஆகியவற்றை வித்தியாசமான கோணத்தில் சித்தரிக்க முயன்றுள்ளேன். சர்ரியலிஸ்ட் பாணியில் வழக்கமான உலகின் விதிகளை மீறி புதிய உலகை உருவாக்கியுள்ளேன்.